அதை தூக்கி என் தலையில் ஓங்கி அடிச்சிட்டான் சார். எனக்கு வலி தாங்க முடியல. அதுக்கு மேலே அவன் என் செயினை பிடிங்கிட்டு போயிட்டான் சார். எனக்கு மயக்கமாகி விழுந்துட்டேன் சார். நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. சரியாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் காவல் நிலையத்தின் சப் இன்ஸ்பெக்டர் வந்து பழனிசாமி. அவர் சாயங்காலம் ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்கிறார். ஏழு மணிக்கு அவருக்கு ஒரு தகவல் வருது. பக்கத்தில் இருக்க ரயில்வே காலனிகளை ஒரு வீட்டுக்குள்ள புகுந்து வீட்டில் சமையல் செஞ்சுட்டு இருந்த பொம்பளைய தலையில அடிச்சு அந்த அம்மா அணிஞ்சிருந்த மாங்கல்யத்தை புடுங்கிட்டு போயிட்டான் அப்படின்னு தகவல். இம்மீடியட்டா சப் இன்ஸ்பெக்டர் நாலு காவலர்களை அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துக்கு போறாரு. போற வழியில அந்த ரயில்வே காலனியிலிருந்து கடற்கரைக்கு செல்லுறதுக்கு ஒரே ஒரு ரோடு தான், ஒரே ஒரு வழி. அங்க ரெண்டு கான்ஸ்டபிளை போட்டு நீங்க இந்த இடத்துல வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு போறாரு. அதுக்குள்ள அந்த அம்மாவுக்கு ரயில்வே டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு சப் இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு. அந்த அம்மா சொல்றாங்க, சார் ஒரு ஆறரை மணிக்கு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆள் வீட்டுக்குள்ள திடீர்னு புகுந்துட்டான். வந்து என் செயினை பிடிச்சி இழுத்தா சார். நானும் விடாம செயினை பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கு மேலே என்னால் போராட முடியலன்னு அவனுடைய கையை கடிச்சேன் சார். வலி தாங்க முடியாமல் கீழே கிடந்த சவுலை எடுத்து, சவுலுங்கிறது ஒரு மண்வெட்டி மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதை தூக்கி என் தலையில் ஓங்கி அடிச்சிட்டான் சார். எனக்கு வலி தாங்க முடியல. அதுக்கு மேலே அவன் என் செயினை பிடிங்கிட்டு போயிட்டான் சார். எனக்கு மயக்கமாகி விழுந்துட்டேன் சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஏழு மணிக்கு அந்த அம்மாவுடைய கணவர் ராமர் ரயில்வேல புக்கிங் கிளர்க்காக இருக்கார். அவர் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்குள்ளே வந்து ஒய்ஃபு மயங்கி கிடக்கிறத பார்க்குறாரு. வீட்டுக்கு வெளியே போய் சத்தம் போடுறாரு. எல்லாரும் ஓடியாராங்க. அதுக்குள்ளே டாக்டருக்கு தகவல் சொல்லி அவரும் வராரு. ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியுது. வந்த ஆளை பற்றி ஏதாவது அடையாளம் ஏதாவது சொல்ல முடியுமாமா அப்படின்னு கேட்குறாரு சப் இன்ஸ்பெக்டர். சார், அவன் ஒரு அழுக்கு பனியனை வச்சு முகத்தை மூடி இருந்தான் சார். லுங்கி கட்டியிருந்தான். ஒரு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். லேசான இருட்டுற நேரம். அதுக்கு மேலே என்ன அவனை பார்க்க முடியல சார் அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க.
காவலர் சுப்பிரமணியத்தை பழனிசாமி கூப்பிட்டு ஒரு இடத்துல நிறுத்தி, இந்த இடத்துல நீங்கள் இருந்து பாருங்க சுப்பிரமணி, இந்த இடத்துல யாராவது வராங்களா அப்படின்னு வாட்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவையும் அவருடைய கணவரையும் காவல் நிலையத்துக்கு கூட்டு போறாரு. சுப்பிரமணியம் வந்து சின்சியர், இந்த துறைக்கு அவர் ஒரு அசட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு திறமையான கான்ஸ்டபிள். காவல் நிலையத்துக்கு கூட்டு போய் இந்த அம்மாட்ட ஒரு புகாரை வாங்கிட்டு அந்த அம்மாவை மேற்கொண்டு சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பிச்சி வைக்கிறார். இந்த கேஸை பற்றி இன்ஸ்பெக்டருக்கு தகவல் சொல்லணும். ஏன்னா இந்த புடிங்கிட்டு போன செயினுடைய மதிப்பு வந்து பதிமூணு சவரன். இது வந்து கிரேவ் crime. பழனிசாமியுடைய இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு நல்ல கீழே இருக்கிற அதிகாரிகளை தட்டி கொடுத்தோ அறிவுரை சொல்லியோ வேலை வாங்கக்கூடிய அதிகாரி கிடையாது. அவர் ஒரு சிடுமூஞ்சிக்காரர். அவருக்கு இந்த தகவலை சொன்னோன்னே, நீயாச்சு உன் கேஸ் ஆச்சு, நீ எப்படி புரவேஷன் முடிக்கிறேன்னு பார்க்கறேன் நான் அப்படின்னு அந்த ஆள் திட்டிட்டு போன வச்சுட்டான். பழனிசாமி திருப்பி ரயில்வே லைனுக்கு போறார். அங்கே சுப்பிரமணியிட்ட கேட்குறாரு, சுப்பிரமணி யாராவது வந்தாங்களா இந்த இடத்துக்கு அப்படின்னு. சார், இந்த இடத்துக்கு ஒரு ஆள் வந்தான், இந்த இடம் வழியாக போனான், இங்கே இவன் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அவன் தனியாக நான் இருந்ததுனால அவனை பிடிக்கல, அவன் இந்த கடைசியில் இருக்கிற டீ கடையில் இருக்கா சார் அப்படின்னு சொல்கிறாரு. டீ கடைக்கு போகிறாங்க, அந்த ஆள் இருக்கிறார். அவனை பற்றி சுப்பிரமணி ரகசியமாக விசாரித்ததில் இந்த சம்பவம் நடந்த வீட்டுக்கு பின்னாடி குடியிருக்கிறவன் அப்படின்னு தெரியுது. இந்த நேரத்தில் அவனை சந்தேகப்பட்டு பிடிச்சோம்னா கூட்டம் நிறைய சேர்ந்துரும், ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதுனால பழனிசாமி என்ன செய்கிறாரு, அந்த டீ கடை பக்கமாக இருந்த ஒரு இளைஞர்கள் நாலஞ்சு பேரை, தம்பி உங்கள் காலனியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதை நம்ம விடக்கூடாது, எப்படியாவது பிடிக்கணும், வாங்க நம்ம ஸ்டேஷனில் இது சம்மந்தமாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அந்த நாலஞ்சு பேரில் இந்த சந்தேகப்படுற நபரும் இருக்கிறார். ஸ்டேஷனில் போய் விசாரிக்கிறதுக்கு அந்த அவங்ககிட்ட எல்லாம் கேட்குறாரு, இதுக்கு முன்னாடி இந்த ரயில்வே லைனில் இது மாதிரி சம்பவம் நடந்திருக்கா, யாராவது உங்களுக்கு சந்தேகப்படுற மாதிரி இங்கே யாராவது அது மாதிரி ஒரு குற்றவாளி யாராவது குடியிருக்காரா, இது யாரா இருக்கக்கூடும், இல்லை வேற யாரை நம்ம விசாரிக்கலாம் அப்படிங்கிறத மாதிரிலாம் கேட்குறாரு.
நைட் ஆயிடுச்சு. நைட்டு அவங்க பக்கத்து ஸ்டேஷன் பக்கமே தான் அந்த ரயில்வே காலனினால அவங்க காவல் நிலையத்திலே ரெஸ்ட் ஓய்வு எடுக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் காலைல ஒரு ஆறு மணிக்கு ஸ்டேஷனுக்கு பின்னாடி உள்ள தன்னுடைய வீட்டுக்கு போய் ஒரு அஞ்சு நிமிஷத்துல முகம்லாம் கழுவிட்டு திருப்பி வராரு. வரும்போது அந்த பெஞ்சில் படுத்திருக்கிற அந்த சந்தேகப்பட்ட நபருடைய கையை பார்க்குறாரு. அதுல கையில ஒரு காயம் இருக்கு. அந்த காயம் வந்து கடிச்ச காயம் மாதிரி தெரியுது. அதை வெளிக்காட்டிக்காம அந்த ஆள் அந்த பையனை அப்புறமா விசாரிக்கும் போது, தம்பி இந்த காயம் எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. சார், நான் மீன் பிடிக்க போகும்போது சங்கு குத்திடுச்சு சார் அப்படிங்கிறான். அவன் கூட யாரெல்லாம் மீன் பிடிக்க போவாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த பையன் கையை காயம் இருக்கு, சிகிச்சை பண்ணாமல் இருக்கு, இது சங்கு குத்துன காயமான்னு கேட்குறாரு. சார், சங்கு குத்துச்சுன்னா பயங்கரமா வலிக்கும், உடனே சொல்லிடுவாங்க. இவன் அது மாதிரி எதுவும் சொல்லலை, இது சங்கு குத்துன காயமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. சப் இன்ஸ்பெக்டரு அவனை டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போறாரு, ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி. டாக்டர் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது டாக்டர்கிட்ட கேட்குறாரு, டாக்டர் இந்த காயம் எப்படி ஏதாவது கடிச்சதுனால வந்திருக்குமா அப்படின்னு கேட்குறாரு. டாக்டர் வந்து அந்த காயப்பட்ட நபர் இருக்கானே, அவன் வந்து அவனுடைய பார்வை, நடவடிக்கை, மிரட்டுற தோணி, அவனுடைய பேச்செல்லாம் பார்த்துட்டு அவர் கொஞ்சம் பயந்து போய், சார் இது வந்து கடிச்சா இந்த மாதிரி காயம் வராது சார் அப்படின்னு சொல்லிட்டார். திருப்பி ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. அந்த நபர் சொல்றான் சப் இன்ஸ்பெக்டர்கிட்ட, சார் எங்களை உதவி செய்யணும்னு கூப்பிட்டு வந்துட்டு என்னையே நீங்க சந்தேகப்படுறீங்களே, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை சார். டாக்டர் கடிச்ச காயம் இல்லைன்னு சொல்றாரு, திருப்பி ஏன் என்னை வந்து நீங்க சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிறான். சப் இன்ஸ்பெக்டர் வந்து கிட்டத்தட்ட ஆறரை அடி உயரம் இருப்பார். அவரையே எதிர்த்து பேசுறான்னா அவன் எவ்வளவு ஒரு திமிர் பிடிச்சவனா இருப்பான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அவனை உட்கார வச்சுட்டு சப் இன்ஸ்பெக்டர் வந்து மதுரை டாக்ஸ் கோடுக்கு ஒரு ஃபோன் அடிக்கிறார். அப்போல்லாம் ட்ரங்கால் தான் பேசணும். டாக்ஸ் கோடு வந்து மதுரையிலிருந்து வரணும். ஃபிங்கர் பிரிண்ட் வரணும்னா அது விருதுநகர்லேருந்து வரணும். அவங்க ஏதாவது ஒரு கேஸுக்கு போயிருந்தாங்கன்னா ஒரு நாள் டிலேயாக வரும். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் அது. சப் இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணி டாக்ஸ் கோடுக்கு சொல்லி முடிக்கிறார். இந்த நேரத்தில் அந்த காவலர் சுப்பிரமணி நைஸாக சப் இன்ஸ்பெக்டர் காதில் வந்து, சார் அவன் செயினை எடுத்து கொடுத்துறோம்னு சொல்கிறான் சார் அப்படிங்கிறார். என்ன சுப்பிரமணி சொல்கிறீங்க அப்படிங்கிறார் சப் இன்ஸ்பெக்டர். சார் நீங்கள் டாக்ஸ் கோடுக்கு பேசிகிட்டு இருந்தீங்களா, நான் அவங்ககிட்ட போனேன்.
உன்னை வந்து நீ தான் எடுத்திருக்கேன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. சப் இன்ஸ்பெக்டர் டாக் ஸ்குவாடுக்கு நாய் இதுக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. இப்போ நாய் வரப்போகுது, நாய் நேராக உங்கள் வீட்டுக்கு தான் போகும். வீட்டில் உங்கள் அக்கா தங்கச்சி இருக்காங்க. நாய் உங்கள் வீட்டுக்கு போயிடுச்சுன்னா உங்கள் அக்கா தங்கச்சி அவங்களுடைய அவங்களுக்கு அவங்களுடைய நிலைமையை நினச்சிப்பாரு. ஊரில் உள்ளவங்கெல்லாம் எப்படிலாம் நினைப்பாங்க, அவங்களுக்கு எவ்வளோ அசிங்கம் அப்படின்னு நீ நினச்சி பாரு அப்படின்னு தான் சார் சொன்னேன். ஐயா நான் தான் ஐயா செயினை பிடிங்கிட்டு போனேன், நான் எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லிட்டான் சார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவனை விசாரிக்கிறாங்க. விசாரித்தப்போ, சார் நான் தான் சார் அழுக்கு பண்ணி என்னை முகத்தில் மூடிக்கிட்டு ஆள் தெரியாமல் இருக்கிறதுக்காக லுங்கி கட்டிட்டு இந்த அம்மாட்ட போய் பிடுங்கினேன். அந்த அம்மா என் கையை கடிச்சுது, வலி தாங்க முடியாமல் அதை எடுத்து ஓங்கி அடித்தேன். இப்போ செயினை பிடிங்கிட்டு போய் கடற்கரையில் மணலில் பயிற்சி வச்சுருக்கேன் சார், நான் போய் எடுத்து தரேன் சார் அப்படின்னு சொல்லிட்டான். அதை போய் செயினை எடுக்கிறாங்க. செயினை எடுக்கும்போது செயினோடு சேர்ந்து கொஞ்சம் முடி, தலைமுடியும் வருது. இந்த அம்மாவை பலவந்தமாக பிடுங்கும்போது, செயினை பிடுங்கும்போது தலையை வழியாக வரும்போது தலைமுடியும் சேர்த்து பிடிங்கிட்டு போயிட்டான். அதை ரெக்கவர் பண்ணுறாங்க. செயினையும் ரெக்கவர் பண்ணுறாரு சப் இன்ஸ்பெக்டர், முடியையும் ரெக்கவர் பண்ணுறாரு. இந்த ஆளை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு காவல்துறையில் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபோர் ஸ்டேட்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. காவல்துறையினரிடம் சொன்ன ஸ்டேட்மெண்ட் மாதிரியே மேஜிஸ்ட்ரேட்டு சொன்னான்னா அது நாளைக்கு கேஸு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் போய் மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட அவனை ஆஜர்படுத்துவாங்க. இவன் ஒத்துக்கிட்டா அதே மாதிரி ஆஜர்படுத்துவாங்க. ஆனால் மேஜிஸ்ட்ரேட்டுகிட்ட கொண்டு போய் ஆஜர்படுத்தும் போது அவர் விசாரிக்கிறாரு, என்னப்பா நடந்தது? சார், அந்த அம்மாவுக்கும் எனக்கும் தங்கலட்சுமிக்கும் நல்ல பழக்கம், இந்த அம்மாவுக்கு எனக்கு தொடர்பு, எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்ட காலம், ஏதாவது உதவி செய்யுமான்னு கேட்டோடனே அந்த செயினை கழட்டி கொடுத்துச்சு எனக்கு. இது அவருடைய வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சதுனால அவர் அந்த இதை தூக்கி அடிச்சிட்டாரு. நான் அந்த செயினெல்லாம் பிடுங்கலை சார், செயினை அவங்க கழட்டி கொடுத்தாங்க சார், நான் வாங்கினேன் சார் அப்படின்னு சொல்லிட்டான். இந்த கேஸில் அவனை வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச பிறகு கோர்ட்டில் கேஸ் நடந்துச்சு, சாட்சிகள்லாம் சொன்னாங்க. தீர்ப்பு சொல்லுகிற போது அந்த நீதிபதி என்ன சொன்னாருன்னா, இந்த கேஸில் போலீஸ் வந்து ரொம்ப சாதுரியமாக செயல்பட்டிருக்காங்க, நல்ல முறையில் விசாரணை பண்ணியிருக்காங்க. இந்த செயினை வந்து பலவந்தமாக அந்த நபர் பிடுங்கினதுனால தான் அந்த தலைமுடியும் சேர்த்து வந்திருக்குது. இந்த முடியையும் இவங்க ஒரு தடயமாக கோர்ட்டில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. இது கலட்டி கொடுத்துருந்தா இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஏழு ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டது. இது மேல்முறையீட்டுக்காக உச்ச நீதிம உயர் நீதிமன்றத்துக்கு போனாங்க. அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. ஒரு சாதாரண வழக்கு தான். அதில் வந்து இயல்பாக என்ன நடந்ததோ அதை அப்படியே சாட்சியம் கொண்டு வந்ததுனால தீர்ப்பு குற்றவாளிக்கு தண்டனையாக மாறியது. இதில் வந்து காவலர் சுப்பிரமணியம் வந்து சப் இன்ஸ்பெக்டர் சொல்கிறார், இவர் ஒரு காவல்துறையில் ஒரு அசட் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு சென்டிமெண்ட்டாக அந்த குற்றவாளியிடம் பேசி நாய் வருதோ வரலையோ வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பேச்சை போட்டு போட்டு வாங்குறதுன்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி போட்டு வாங்கி இந்த கேஸை மிக அருமையாக நல்ல முறையில் முடித்த அந்த சப் இன்ஸ்பெக்டருக்கும் காவலர் சுப்பிரமணியத்துக்கும் நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். இதுபோன்று சுவாரஸ்யமான வழக்குகளை நீங்கள் கேட்க வேண்டுமானால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள் என்று கேட்டு, இது உங்களுக்கு பிடித்திருந்தால் பிடித்திருந்தால் மட்டுமே உங்கள் நண்பர்களுக்கு உறவினருக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் Singampatti Madasamy.